வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மருந்தறியேன் மணிஅறியேன் மந்திரம் ஒன்றறியேன் மதியறியேன் விதியறியேன் வாழ்க்கை நிலையறியேன் திருந்தறியேன் திருவருளின் செயலறியேன் அறிந்தேன் செய்தறியேன் மனமடங்கும் திறத்தினால் ஓரிடத்தை இருந்தறியேன் அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் எந்தபிரான் மணிமண்டம் எய்த அறியோனோ இருந்த திசை சொல அறியேன் எங்கனம் நான் புகுவேன் யார் குறைப்பேன் என்ன செய்வேன் ஏதும் அறிந்திலனே என்று ஞானவள்ளல் ராமலிங்க அடிகளார் என்று அழைக்கப்படக்கூடிய வள்ளல் பிரான் வள்ளலார் அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். திருவருட்பா ஆறாம் திருமுறையிலே முறையீடு விண்ணப்பம் என்கின்ற பாடல்ல அவர் பாடக்கூடிய அற்புதமான பாடல். இந்த பாடல் மூவாயிரத்தி முன்னூத்தி பதிமூணாவது பாடலாக ஞானவள்ளல் பாடிய அற்புதமான பாடல். இதனுடைய விளக்க உரை: மருத்துவ நெறி உரைக்கும் மருந்தும் மணியும் மந்திரமும் அறியேன், இயற்கை செயற்கையாகிய அறிவிலேன், வாழ்க்கை இயல்பையும் அத்தகைய என்னை திரித்து கொள்ளும் திறமும் அறியேன், திருவருள் செய்யும் நற்செயலையும் அறியேன், அருள் செயல் ஞான பேற்றுக்கு துணை செய்யும் அறம் செய்யும் வகையும் மனமடங்கும் திறமாகிய ஓரிடத்திலிருந்து ஒன்றி இருத்தலும் அதன் பயனறிந்து பெரியோர்கள் வழிபாடலும் அறியேன். இவை யாவையும் அறிந்தோர் எய்தும் நின்னுடைய மணி அடைத்த திருச்சிற்றம்பலத்திலே சேரும் திறனறியேன். அஃதிருந்த திசையை நானும் அறியேன். இந்த நிலையில் நான் நின்னுடைய ஞான காயத்துக்கு புகுவேன். எனது இயலாமையை யாரிடம் உரைப்பேன்? எதை செய்வேன்? ஒன்றும் தெரியேன் ஏறு என்று மருந்தும் நோயும் நோய் முதலும் நாடி அது தீரும் வாயிலாக உலகத்தாருக்கு பொருளை கொண்டு செய்யப்படுவது இந்த மணியறியேன் மருந்தறியேன் மந்திரம் ஒன்றறியேன்.
நோய் நீக்கத்திற்காக காப்பு செய்வது மணி. அது மணி மாலையாகவும் அக்மணி மாலையாம் நோய் பெருகாமல் சுருக்குவதற்கு மனதால் எண்ணப்படும் அந்த திரு அழிந்து முதலான திரு அழிந்தெழுத்து முதலான மந்திரமாகும். இப்ப அந்த வள்ளல் பெருமான் நமக்கு அளித்து கொடுக்கக்கூடிய அந்த மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மந்திர மருந்து, மந்திரம்னா அந்த அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதின்னு சொல்லலாம். அப்போ நம்ம ராமலிங்க சாமிகள் எதை சொல்றாருன்னா அந்த நமச்சிவாயம், மாணிக்க வாசகர் சொல்றார் இல்லையா, ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய வாழ்க நாதம்தாள் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடலைத்தான் ஆஹ், திருவழுந்து எழுத்து முதலியான மந்திரம். தன்னால் வருவனையும் பிற உயிர்களால் உண்டாவனையும் தெய்வத்தால் தோன்றுவதுமாகிய நோய் மணி மந்திர மருந்துகளால் தீரும் என்பார். அப்ப இது மாதிரியான மந்திர எழுத்துங்கள், அந்த பீச்சாச்சர மந்திரங்கள் எழுத்துங்கள் எல்லாம் நம்ம நினைக்க நினைக்கக்கூடிய அந்த மருந்து தீரும், நமக்கு ஏற்பட்ட நோய்கள் தீரும். இம்மூன்றும் ஆதி போதிகம், ஆதியான்மிகம், ஆதி தெய்வீகம் என வழங்கும் மதி இயற்கை அறிவு. இது செய்யத்தக்கதென அனுபவத்தால் பெறும் அறிவு. விதி சான்றோர் நூல்கள் வாயிலாக இவை செய்வதற்குரிய விதிக்கும் செயற்கை அறிவு. வாழ்க்கை நிலை காலந்தோறும் இடம்தோறும் மாறி இயங்குவது. உலக வாழ்வின் இயல்பு. முக்குண மயக்கத்தால் தவறு செய்தல் இயல்பாவதால் அந்த முக்குணங்கள் ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த அந்த முக்குணங்கள் இயல்பா தவறுகளை அறிவால் எண்ணி அறிந்து திரிந்து இயல்புவது நல்ல முறை நன்முறையாததால் திருந்தறியேன் என்றும், முக்குணல் முக்குண இயக்கம், உடல் கூறுகளின் இயக்கம், உணர்வு இயக்கம், உலகுக்கு பொருள் இயக்கம் யாவையும் திருவருள் இயங்குவதால் அதன் செயல் வகையிலே அறியேன் என்பார். திருவருளின் செயலறியேன் என்றும் இயல்புகின்றார். திருந்து திருந்துதல், நெறிப்படுத்துதல் முதலிய தொழில் பெயர். திருவருளாவது சிவபரம்பொருளின் அருள் சக்தியாகும். உலகை இனிது இயக்கி உயிர் வகைகள் வாழ்வு நடத்தி இரவா பிறவா இன்ப நிலை எய்துவதற்கு உதவுதலை பற்றியும் அருள் சக்தி எனப்படுகிறது. இதனை பொதுவாக திருவருள் என்பதும் இதன் உணர்ந்து ஒழுகும் அறிவை திருவருள் நாணம் என்பதும் சான்றோருடைய மரபு. அறம் செய்வதற்குரியதென அறுதி இடப்பட்ட நற்செயல் இதனை கடன் என்றும் கூறுவர். நல்லவையெல்லாம் கடன் என பெரியோர் கூறுவது அந்த குறள் சொல்றார் திருவள்ளுவர் சொல்றார் குறள் போல. அறவகை அறிந்து செய்யவில்லை என்பதற்கு அறம்தான் செய்தறியேன் என்று கூறுகின்றார். அறத்தை செய்வதற்கும் செய்ய தொழுவதற்கும் எல்லாம் காரணமாய் ஐவகப்பட்ட பொறிகளின் வாயிலாக ஒடுக்கமின்றி அலையும் இயல்பாதலால் மனமடங்கும் திறத்தினால் ஓரிடத்தை இருந்தறியேன் என இசைக்கின்றார். எங்கும் திரிதலின்றி ஓரிடத்தில் இருந்த வழி மனதின் இயக்க வல்ல சுருக்கி ஒன்றின் கண் ஒன்றி நிற்றல் ஓரிடத்தை என விரிந்து மொழிகின்றார். ஓரிடத்தில் இருந்து ஒன்றிய மனமூடிய மக்கள் மக்களே யோகியர் என்பர். அப்பொருளை பெரும பெருமக்களை கண்டு வழிபடுவது என மன அடக்கத்துக்கு உபாயமானதால் அறிந்தோரை ஏத்திடவும் அறியேன் என உரைக்கின்றார் ஞானவள்ளல் வள்ளலார் அவர்கள். அறம் செய்து மனமடக்கமுற்று அடைய தக்க தில்லை சிற்றம்பலம் என்பாரே என்பவரை எந்த பிரான் மணிமன்றம் எய்த அறியேனோ என்றும் மாட்டாமை தெரிவதற்கு இருந்த திசை சொல அறியேன், எங்கனம் நான் புகுவேன், யாரு குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலனே என்று ஏம்புகின்றார் ஞானவள்ளல் ராமலிங்க சாமிகள். இந்த பாடல் அவர் முறையீடு விண்ணப்பம் என்கின்ற போது மனிதன் வாழ்க்கையில எல்லா நிலையும் அடையணும். அப்ப அந்த நிலையை அறிந்து அவனுக்குள்ளாக இருக்கக்கூடிய மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனம் அது செம்மையானால் வாயுவை உலர்த்த வேண்டாம், மனமதல் செம்மையானால் வாயுவை மன உயர்த்த வேண்டாம் சொல்வார். அப்போ மனம் அது செம்மையானால் மந்திரம் செம்மையாகும். ஆகவே ஒரு மனிதனுடைய மனம் அடங்கினால் உலகத்தில் உள்ள பிரபஞ்ச ரகசியங்களை எல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பொக்கிஷமாக, புதையலாக, ஞான புதையலாக, ஞான மருந்தாக மாறக்கூடிய திறத்தை ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் இருக்கிறது என்பதைத்தான் ராமலிங்க அடிகளார் வள்ளலார் அவர்கள் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல். மருந்தறியேன் மனமறியேன் மணி மருந்தறியேன் மணியறியேன் மந்திரம் ஒன்றறியேன் என்று அவர் பாடக்கூடிய இந்த ஞான பாடல். அப்ப இந்த பாடலை நாம் எப்பப்பெல்லாம் கேட்கிறோமோ, எப்பப்பெல்லாம் படிக்கிறோமோ, நமக்குள்ளாக ஆத்மாவை உணரக்கூடிய ஒரு சக்தியை, ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஞான பாடலை அருள் பிரகாச ஞான வள்ளல் ராமலிங்க சாமிகள் வள்ளலாராய் வாழ்ந்து நமக்கு தெரிவிக்கின்ற இந்த அற்புதமான பாடல். இந்த பாடலை கேட்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நிறைவான வாழ்க்கையும் நிறைவான செல்வமும் மகிழ்ச்சியான சந்தோஷத்தையும் நாம் அனைவரும் பெற்று வாழ்வோமாக. உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று ஞானவள்ளல் அருள் பிரகாச ராமலிங்க வள்ளலாரை திருவடிகளே சரணம்.